Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல ஆஸ்திகனுக்கு உதவிய ஒரு நாஸ்திகன், அதை பத்தி பார்க்குறோம். ஒரு முறை பெரியவாளுடைய அத்தியந்த பக்தர் சாஸ்திரிகள், ஸ்ரீ பெரியவாளுடைய பரம பக்தர், அவருக்கு ஒரு வேலையை கொடுத்து ஆந்திரா பக்கம் அனுப்புறா ஸ்ரீ பெரியவா. பெரியவா எந்த ஒரு வேலையையும் கொடுத்தா அதுக்கு ஒரு வழிகாட்டியா அவரே முன்னாடி வருவாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எந்த தடங்களும் இல்லாம நாம ஜாகிரதையா அந்த பணியை செஞ்சு முடிச்சிடுவோங்கிற தைரியம் எல்லாருக்கும் இருக்கும். இவர் ஏற வேண்டிய ரயில் போட்டியிலையோ இவருக்கு பக்கத்துல ஒரு நாஸ்திகன், அவனும் பொரிய விஐபி, என்ன வேலை செஞ்சாலும் அதை செஞ்சு முடிச்சிடுவான். பார்ப்பனை கண்டா ஆகாது. அவனுக்கு அவனுக்கு வந்து அவரை பார்த்ததும் இவருக்கு புளிய கரைச்சி கொடுத்தோம் வயிற்றுல, நாம எப்படிடா இவர் பக்கத்தில் உட்காந்து டிராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு. அது ஒரு ஃபஸ்ட் கிளாஸு கூப்பே, தனியாக இவா ரெண்டு பேர் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது அந்த பொட்டியில் பயணம் பண்ணுறதுக்கு. டிக்கெட் பரிசோதகர் வராரா, நம்ம எங்கேயான டிக்கெட்டை மாற்றிட்டு போகலாமா அப்படிங்கிற எண்ணம் இவர் மனசு ஓட்டத்தில் இருந்துகிட்டே இருக்கு. அதை இவர் நாஸ்திகன் கண்டுபிடிச்சிடுறார் ஒரு ஸ்டேஜில். என்ன ஐயரே, தனியாக வந்து மாட்டின்ட்டோமேன்னு கவலைப்படுறீரா? நான் இருக்கேன் உங்கள் கூட ட்ராவல் பண்ண, தைரியமாக வாங்கோ. என்னை தாண்டி நீங்கள் வேற எங்கேயானு போனால்தான் ஆபத்தில் மாட்டிப்பேன். என் கூடவே ட்ராவல் பண்ணேன்னா உங்கள் பயணத்துக்கு ஒரு பங்கமும் வராது. பெரியவா கொடுத்த வேலையை அழகாக செஞ்சு முடிச்சிடலாம், பெரியவா நம்ம கூடவே வருவா அப்படிங்கிறார் அவர். இதெல்லாம் கேட்ட உடனே இவருக்கு என்னடா நம்ம மனசுல உள்ளதெல்லாம் அப்படியே படம் பிடிச்சி சொல்ற மாதிரி சொல்றான் அப்படிங்கிறார். இவருக்கு புரிஞ்சுடுத்தோம். அவரு இதெல்லாம் இவரை படிச்சு புரிஞ்சுண்டு அவர் கேட்கிறார். இவரோ இப்படி சொல்றாரே, இவரை இவரை நம்புறதா வேண்டாமாங்கிறது இன்னொரு பக்கம். ஐயரே உட்காங்கோ உட்காருங்கோ, எதுக்கு பயப்படுறேன், வேற பெட்டிக்கெல்லாம் உங்கேயும் போக வேண்டாம், நான் இருக்கேன், உங்களை எதுவும் யாரும் செய்ய மாட்டா, நானும் எதுவும் உங்களுக்கு துன்பம் விளைவிக்க மாட்டேன் அப்படின்னு உத்தரவாதம் தர. நாம போற வழியில ஒரு இடத்துல பெரிய கலாட்டா நடந்துட்டு இருக்க, அதை தாண்டி தான் நம்ம வண்டி போயாகணும். நீங்களோ வேற எங்கேயான போகணும்னு நினைச்சுட்டே போறேன், அது தப்பு, என் கூடவே இருங்கோ, தைரியமா வாங்கோ, நான் நம்ம போயிடலாம் அப்படிங்கிறார் அவர். இதை இதை நீங்க பார்த்து என்னை தாண்டி போயிட்டேன்னா அந்த சங்கடத்துல நீங்க அக அகப்பட்டுன்றுவேல், ஜாகிரதை, துன்பம் இல்லாம போகணும்னா இங்கேயே இருங்கோ அப்படிங்கிறாரு அதிகம். இவர் சொல்றதோட இல்லை, இப்படியெல்லாம் வேற சொல்றாரே, என் கூடன்னா போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே கிடைக்கும், நான் என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு நாலு பேர் இருக்கான், பேசாம இங்கேயே உட்காருங்கோ அப்படிங்கிறார். சரி, இவர் சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான் அப்படின்னு சரி, பார்த்தா பாவமா தெரியறது, நல்லவர் தான். அவரும் நினைக்கிறார், இவரும் நினைக்கிறார். ஒருத்தர் கூட பழகி பார்த்தா தானே தெரியும் அவரோட நல்ல குணம் கெட்ட குணம், அவர் மனசுல எண்ணம் இதெல்லாம். நாமளே ஒருத்தரை பார்த்து பழகிறதுக்கு ஒரு நிமிஷம் போறாது, அஞ்சு நிமிஷம் வேணும். அஞ்சு நிமிஷம் போகிறோம், அவருடைய நட உட பாவனை பேச்சு தோரணை இதெல்லாத்துலேயுமே புரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே இவருக்கு நம்ப முடியாம இருக்கு இந்த சாஸ்திரிகளுக்கு. விடியற்கால இறங்கணும் அவரு. இவர் வந்து பழகினாதான் ஒருத்தரை பார்த்தா தெரியும். ஆனா பாம்பையும் பார்ப்பனையும் கண்டா முதல்ல பார்ப்பனை தான் அடிக்கிற கோஷ்டியுமா. சரி, இவனை நம்பிட்டோம், நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு, அதோட பெரியவா நமக்கு இருக்கா துணை அப்படின்னு இந்த சாஸ்திரிகள் தைரியமா வரவழைச்சுட்டு அங்கேயே உட்காந்து டிராவல் பண்றார். இவர் இறங்க வேண்டிய இடமும் வருது, இறங்குறார், தூங்கி போயிடுறார். இறங்குறதுக்கு முடியல, தூங்கிடுறார். இவரை எழுப்பி அந்த ஸ்டேஷன்ல இறக்கி இவரோட பொட்டி சாமா எல்லாத்தையும் அதையும் சேர்த்து இறக்கிறதுக்கு உதவி பண்ணி போயிட்டு வாங்கோன்னு இவரை வழி அனுப்பி, நாஸ்திகன் என்னோட நமஸ்காரத்தை பெரியவாளுக்கு சொல்லுங்கோ, நீங்க அப்பப்போ பேசுங்கோ என்னை தொடர்பு கொண்ட அப்படிங்கிறார் அவர். இவ்வளவு நல்ல மனுஷனா இருக்காரே, இந்த கிறுக்கு புத்தி மட்டும் கொஞ்சோண்டு இருக்கே ஏன் அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே இறங்குறார். எந்த இக்கட்லையும் ஸ்ரீ பெரியவா தன்னோட பக்தனை துன்பத்துல ஆழ்த்த விடுவாரோ? ஆஹ, அதுதான் பெரியவாங்கிறது. பெரியவா தானா வந்து உதவி செய், அதுவோ பக்த, அவரோட பக்தர், அவர் ஒரு வேலை கொடுத்துருக்கார், அந்த வேலையை செய்யறதுக்கு போறார். அப்ப கூட பெரியவாளும் பயணம் உண்டு தானே, நமக்கு தெரியாம பயணம், அவரும் நம்ம கூட வரார். அந்த காரியம் ஜெயமே ஜெயமாகும்னு நாம நம்பணும். நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு, அந்த இலக்கணத்துக்கு தகுந்த மாதிரி அவரும் நடந்துக்கிறார். அவரும் பெரியவா மேல பாரத்தை போட்டுட்டு நடக்கிறார். எல்லா வேலையும் அவர் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அங்க திரும்ப போய் காஞ்சிபுரம் போறார். பெரியவா சன்னதியில நமஸ்காரம் பண்றார். பெரியவா கேள்வி கேட்கிறா, என்னென்ன நடந்தது, என்ன ஆச்சு, என்ன பண்ணினேன்னு இவர் எல்லாத்தையும் சொல்றார். சொல்லிவிட்டு, நீங்க தான் கூடவே இருந்தேலே பெரியவா, உங்களுக்கு தெரியாத என்ன நடக்க போறது அப்படிங்கிறார் அந்த சாஸ்திரிகள். எல்லாருமே அப்படிதான், மேல இருக்கிறவன் நம்மளை சிசிடிவி கேமரா வச்சு பார்த்துட்டே இருக்கான். அந்த காலத்துல அப்பவே வந்து எடுத்தோம் சிசிடிவி. அது நமக்கு அந்த ஒரு வார்த்தை புரிஞ்சு நம்மளை கண்காணிக்கிறா அப்படின்னு யாரான்னு தெரிஞ்சு கொடுத்தோம்னா நாம தப்பு பண்ணுவோமோ? அதுக்கு தான் சரியான கூலி ஒரு ஒரு ஜென்மாலையும் நமக்கு கிடைச்சி விடுறத. அதனால நாம எப்பவுமே நல்லவாளா இருந்துட்டு நல்லவாளா பழகி நல்ல சிந்தனையோட இருந்து போச்சுன்னா நம்ம வாழ்க்கை என்றென்றைக்கும் நன்னா அழகா சீரா போயிட்டே இருக்கும். இதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதுவும் பெரியவா பக்தர்களான நாம எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு சந்தோஷமாக அவரோட நாமாவை சொல்லி சிவ சிவ ராம ராமா அதை சொல்லி அதை கடத்தேறினாலே போகிறோம், நமக்கு எப்போவுமே ஜெயமே ஜெயம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.